எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விமல் வர்மன் பேசுகிறேன். நாளை நம்மளுடைய அரியலூர் சமஸ்தானத்துடைய இருபத்தி ஓராவது தலைமுறை ராஜாவாக நம்மளுடைய துரைராஜா அவர்கள் வந்து பட்டம் சூட போகிறாரு. அந்த பட்டாபிஷேகத்துக்கு கேரளம் எல்லாருக்குமே தெரியும், சபரிமலை ஐயப்பன். சபரிமலை ஐயப்பன் பிறந்த பந்தளம் ராஜ குடும்பத்திலிருந்து அந்த மன்னராக இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ராஜராஜ வர்மா அவர்கள் வந்து வாழ்த்து செய்தியை வந்து நம்மளுடைய அரியலூர் மழவராயர் சேரருடைய வம்சாவளியாக திகழ்கிற துரைராஜா அவர்களுக்கு வந்து வாழ்த்து செய்தியை சொல்லியிருக்கிறாரு. உண்மையாகவே இந்த செய்தி வந்து மிகப்பெரிய ஒரு செய்தி. ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். அது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகமும் நம் சமூகத்துடைய வரலாறுகளையும் நம்மளுடைய சமூகத்தில் இருக்கிற அரச குடும்பங்களையும் நாம் கண்டிப்பாக போற்றி வணங்கணும் அப்படின்னும் அனைத்து வன்னியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன். அதே போல் நம்மளுடைய பந்தளம் அரசர் ராஜராஜ வர்மா அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாருங்கள்.
சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. சேரவாரிசு ஸ்ரீ கே ஆர் துரை ராஜராஜவர்மா பந்தளம் ராஜா பேசுகிறேன். திங்கட்கிழமை
பட்டமளிப்பு
பட்டமளிப்பு விழா. அதுக்கு எல்லாம் என்னோட வாழ்த்துக்கள். ஐயப்பனுடைய எல்லா அனுகிரகங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. எல்லாவரையும் என்னுடைய அന്വേഷണം അറിയിക്കൂ. നന്ദി, നമസ്കാരം.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.